ஐயப்பன் சுவாமி வரலாறு என்னன்றன்னு தெரியுமா? சிவபெருமானுக்கு விஷ்ணுவுக்கும் பிறந்த குழந்தைதான் ஐயப்பன். விஷ்ணு பூமியில் மோகினி அவதாரம் எடுக்கும் போதுதான் ஐயப்பன் பிறந்திருக்கிறாரு. இந்த குழந்தை ஐயப்பனை சிவனும் விஷ்ணுவும் பம்பை நதிக்கரையிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்துல தான் பந்தளராஜா ராஜசேகர மன்னன் அந்த குழந்தைய பார்க்கிறாரு. அந்த குழந்தையோட கழுத்துல வெறும் மணி மட்டும் தொங்குனதுனால அவருக்கு மணிகண்டன் என்று பேர் வைக்கிறாரு. தனக்கும் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாததுனால அந்த குழந்தையை இவரு வளர்க்க நினைத்து பிறகு வளர்க்கவும் ஆரம்பிக்கிறாரு. இவரோட அரண்மனைக்கு அந்த குழந்தை ஐயப்பனை கூட்டிட்டு போய் பாசத்தையும் வீரத்தையும் சொல்லிக் கொடுக்கிறார் இந்த பந்தளராஜா. ஆனா இவரோட மனைவிக்கு மணிகண்டனை மகனா ஏத்துக்க சுத்தமா பிடிக்கல. மணிகண்டனுக்கு ஒரு பதினொன்று வயசு ஆகும்போது மணிகண்டன் தான் அடுத்த ராஜான்னு சொல்லி நாடு முழுவதும் பேசப்பட்டது. அதனால ராஜாவின் மனைவிக்கு சுத்தமா பிடிக்கவில்லை. அதனால ஒரு பிளான் போடுறாங்க. தனக்கு உடல்நிலை சரியில்லாத மாதிரியும் அதை குணப்படுத்துவதற்கு புலிப்பால் குடித்தால் மட்டும்தான் அது சரியாகிற மாதிரியும் ஒரு பிளானை போட்டு மணிகண்டனை புலிப்பால் கொண்டு வர ஒரு காட்டுக்கு அனுப்புறாங்க. அந்த பந்தள ராஜாவோட மனைவி மணிகண்டனை சாதாரணமா எடை போட்டு புலி அடிச்சு மணிகண்டன் இறந்துருவாருன்னு நினைச்சாங்க. ஆனா அங்க என்ன நடந்ததுன்னு தெரியுமா? நம்ம மணிகண்டன் புலிப்பால் கறந்தது மட்டும் இல்லாம ஒரு புலி பட்டாளத்தோடையே புலிகளனா கூட்டிட்டு வராரு. அதுக்கப்புறம் அந்த பந்தள ராஜாவின் மனைவியும் இதை பார்த்து வியந்து போய் மணிகண்டனின் காலில் விழுந்து என்னை மன்னித்து விடுங்கள்னு சொல்றாங்க. என்னை நீங்கள் பெறாவிட்டாலும் என்னை வளர்த்து ஆளாக்கியவள் நீங்கள், எனக்கு இந்த ராஜ பதவிகள் வேண்டாம். எனக்குன்னு ஒரு இருப்பிடத்தை நான் அமைத்து கொண்டு அங்கு வரும் பக்தர்களுக்கு நான் அருள் பாலிக்க விரும்புகிறேன் என்று சொல்றாரு பந்தள ராஜாவிடமும். ஒன்னு சொல்றாரு, நான் இங்கிருந்து ஒரு அம்பு விடுகிறேன், அந்த அம்பு எங்கே போய் வீழ்கிறதோ அந்த இடம்தான் வேணும்னு சொல்றாரு. அந்த அம்பு விழுந்த இடம்தான் சபரிமலை. இந்த கலியுகத்துக்கே கண் கண்ட தெய்வமாயிருக்கிறவர் தான் சபரிமலை ஐயப்பன்.